வணக்கம் நண்பர்களே, vendrukaattu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பள்ளி பாட புத்தகங்கள் இருக்கக்கூடிய உங்களுக்கு தெரியுமா மற்றும் அதை சார்ந்த முக்கியமான பெட்டி செய்திகளை தொகுத்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாடத்துக்குள்ளே போகலாமா? நம்மால் வெறும் கண்களால் செல்லினை காண இயலாது. ஏனெனில் அது அளவில் மிகச் சிறியது. அதனை கூட்டு நுண்ணோக்கியால் நம்மால் காண இயலும். தற்காலத்தில் எலக்ட்ரான் நுண்ணோக்கியானது செல்களை நன்கு உருப்பெருக்கம் செய்து காண்பதற்கு பயன்படுகிறது. மூளையில் 100 மில்லியனுக்கும் அதிகமான தகவல்களை ஒருவர் வாழ்நாளில் சேமித்து வைக்க முடியும் என்று கூறப்படுகிறது. உங்கள் உணர் உறுப்புகளை பாதுகாத்து கொள்ளவும். மிக அதிகமான ஒளியிலோ அல்லது மிக குறைந்த ஒளியிலோ, மேலும் நகரும் வாகனத்தில் செல்லும் பொழுதோ படிக்க வேண்டாம். தொலைக்காட்சி, கணினி, செல்பேசி, மடிக்கணினி போன்ற ஒளித்திரைகளை அதிக நேரம் தொடர்ந்து பயன்படுத்துவதை தவிர்க்கவும். உங்கள் கண்களை மிக கடினமாக தேய்க்க வேண்டாம். கண்ணில் உள்ள தூசிகளை அகற்ற தினந்தோறும் 2 அல்லது 3 முறை தூய்மையான தண்ணீர் கொண்டு உங்கள் கண்களை மெதுவாக மென்மையாக சுத்தம் செய்யவும். செவிகள் கடுமையான அடி அல்லது தாக்குதல் போன்ற நிகழ்ச்சிகளிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். கொண்டை ஊசி, பல்குச்சி இவற்றை வைத்து செவிகளை சுத்தம் செய்வது ஆபத்தான செயல். எனவே இதனை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இதனால் காது சவ்வு கிழிந்துவிடும், காது தொற்று ஏற்படும். தினமும் தோலை சுத்தமாகவும் புத்துணர்ச்சியுடனும் வைத்துக்கொள்ள தினமும் ஒரு முறையாவது குளிக்க வேண்டும். மனிதனின் ஒவ்வொரு நுரையீரலிலும் ஏறக்குறைய 300 மில்லியன் நுண்காற்றுப்பைகள் உள்ளன. கொட்டாவி விடுதல் மூலம் நாம் அதிக அளவு ஆக்சிஜனை உள்வாங்கி அதிக அளவு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறோம். நாம் ஏன் நீரை அருந்துகிறோம்? நமது உடலில் 70% நீர் உள்ளது. நமது மூளையில் உள்ள சாம்பல் நிற பகுதியில் அதிக அளவு 85% நீர் உள்ளது. கொழுப்பு செல்களில் குறைந்த அளவு 15% நீர் மட்டுமே உள்ளது. நாம் உணவின் மூலமாகவும் பருகும் நீர் மூலமாகவும் ஒரு நாளைக்கு 1.5 முதல் 3.5 லிட்டர் வரை நீர் அருந்துகிறோம். தோராயமாக மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை 3.7 × 10^13 என அளவிடப்படுகிறது.
நமது உடலில் காணப்படும் எலும்புகளில் மிகச் சிறியது நம் உள்காதில் உள்ள அங்கவடி எலும்பு ஆகும். இது 2.8 மில்லிமீட்டர் மட்டுமே நீளமுடையது. நமது உடலில் உள்ள நீளமான எலும்பு தொடை எலும்பு ஆகும். குழந்தைகள் பிறக்கும் பொழுது 300க்கும் அதிகமான எலும்புகளுடன் பிறக்கின்றனர். அவர்கள் வளரும் பொழுது சில எலும்புகள் இணைந்து ஒன்றாக மாறிவிடுகின்றன. ஆகையால் முதிர்ச்சி அடைந்த மனிதனின் எலும்புக்கூட்டில் 206 எலும்புகள் உள்ளன. மருத்துவமனைகளில் நோயாளிகளின் தேவைக்காக இரத்தம் தற்காலிகமாக இரத்த வங்கிகளில் சேமிக்கப்படுகின்றது. 18 வயதுக்கு மேல் ஆரோக்கியமான ஒவ்வொருவரும் இரத்த தானம் செய்யலாம். அதன் மூலம் அவசரகால விபத்து காலங்களிலும் அறுவை சிகிச்சையின் போதும் இரத்தம் தேவைப்படுபவர்களுக்கு உரிய காலத்தில் இரத்தம் கொடுக்கப்படுகிறது. இரத்த தானம் இவர்களின் உயிர் காக்க உதவுகிறது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருந்தது பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்பு 2ஆம் பருவத்தின் உயிரியல் பாடத்திலிருந்து முக்கிய பெட்டி செய்திகளையும் உங்களுக்கு தெரியுமா செய்திகளையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த காணொலியில் வேறொரு பாடத்திலிருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.